தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக வலம் வருவது நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். இவரோட நடிப்பில் இந்த ஆண்டு வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படம் தான் மகாராஜா. இந்த படத்தை வந்து இயக்குனர் நித்திலன் சுவாமிநாதன் வந்து இயக்கியிருந்தார். இந்த படத்தில் சாச்சனா, அனுராக் காஷ்யப், அபிராமி, மம்தா மோகன்தாஸ், நட்டி நடராஜ், சிங்கம்புலி ஆகியோர் நடித்திருந்தாங்க. இந்த படம் மாபெரும் வெற்றியடைந்த திரைப்படம். திரையரங்கில் கிட்டத்தட்ட 110 கோடிக்கு மேல் வசூல் பண்ணி சாதனை படைச்சிருந்தது. அது மட்டும் இல்லை, ஓடிடியில் வந்து அதிக பார்வையாளர்களை கொண்டு சாதனை படைச்சிருந்தது. இந்த நிலையில் வந்து மகாராஜா திரைப்படத்தை தற்போது சீனாவில் வெளியிட்டிருக்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சீனாவில் இந்த படத்தை வந்து மகாராஜா திரைப்படத்துக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். படத்தை பார்த்த ரசிகர்கள் கொடுக்குற ரியாக்ஷன்லாம் வந்து இணையத்தில் வந்து வெளியாகி ஒரு ட்ரெண்டிங் ஆச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து சீனாவில் மகாராஜா திரைப்படம் வந்து எந்த அளவுக்கு வந்து வசூல் செய்யுது அப்படிங்கிற ஒரு தகவல் குறித்து வந்து வெளியாகிருக்குது. சீனாவில் வந்து இது வரைக்கும் வந்து இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட 65 கோடிக்கு மேலே வந்து வசூல் செஞ்சு ஒரு நல்ல ஒரு சாதனை பண்ணியிருக்குது. ஏற்கனவே இந்த திரைப்படம் வந்து நம்ம வெளியாகி 110 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருந்த நிலையில் தற்போது சீனாவில் வந்து 65 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருக்கனால இந்த படத்தோட ஒட்டுமொத்த வசூல்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 175 கோடி வரைக்கும் வசூல் செஞ்சிருக்குது. மேலும் இந்த திரைப்படம் 200 கோடி கிளப்பில் இணையுமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற சினிமா தகவல்களுக்கு வந்து Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.